10வது பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட புதிய உறுப்பினர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட திசைமுகப்படுத்தல் செயலமர்வு நேற்று இடம்பெற்ற போது எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்தமைக்காக பாராளுமன்ற பொதுச் செயலாளர் ஹுசானி ரோஹணதீரவிடம் பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். இதன்போது அவர் தெரிவித்ததாவது: நான் தெரிந்து அந்த ஆசனத்தில் அமரவில்லை. அது எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனம் என எனக்கு தெரியாது. அந்த ஆசனத்தில் அமர்வதால் சிக்கல் ஏற்படும் என்று நான் அறிந்திருக்கவில்லை. அது துரதிருஷ்டவசமாக இடம்பெற்ற ஒரு நிகழ்வு. அதற்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் பாராளுமன்ற ஆசனத்தில் நடந்த சம்பவத்தால் என்னால் வீதியில் நடக்கக்கூட முடியவில்லை என்று கூறி தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பையும் கோரியுள்ளார். அது மட்டுமின்றி தாம் கடுமையான அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்கள் 45 தொடக்கம் 50 நிமிட பேட்டி எடுத்தன. நான் சாப்பிட்டு விட்டேனா என்று அவர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு நான் ஆம் என்று பதிலளித்தேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்க யாழ்ப்பாணம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஊடாக இன்று உத்தரவிட்டுள்ளார். கொழும்பு பேஸ்லைன் வீதியில் அர்ச்சுனா 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி இன்னுமொரு மகிழுந்துடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியதுடன் வாகன சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேகத்திற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna தொடர்ந்தும் வழக்கு விசாரணைகளில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதனால் அவருக்கு இன்று பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.